P M Shri திட்டத்துக்கு உடன்படாததுனால Tamil Nadu க்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா முதல்ல P M Shri அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode by Venkat. P M Shri, இதுல வந்து ஸ்ரீ அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ஒரு ஃபுல் ஃபார்ம் இருக்கு. ஸ்கூல்ஸ் ஃபார் ரைசிங் இந்தியா அப்படிங்கிறது அதனுடைய விரிவாக்கம். பிஎம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், பிரதம மந்திரி. இந்த P M Shri திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி தான் அமலுக்கு வந்துச்சு, கேபினட்டினுடைய அந்த ஒப்புதலோட. இந்த திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுக்க பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த பள்ளிகளை மாடல் பள்ளிகளாக, எக்ஸம்பிளரி ஸ்கூல்ஸ்ன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா பொதுவாக அது ஒரு மாடல் பள்ளிகளாக தரம் உயர்த்துறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் அப்படிங்கிறது மத்திய அரசு கொடுக்கிற விளக்கம். அதன் அடிப்படையில் மாநில அரசு நடத்துகிற பள்ளிகள், மத்திய அரசு நடத்துகிற பள்ளிகள், யூனியன் டெரிட்டரிஸினுடைய பள்ளிகள், அது போக லோக்கல் பாடிஸ், இப்போ சென்னை மாநகராட்சி நடத்துவாங்க, பஞ்சாயத்து போர்டினுடைய பள்ளிகளாக இருக்கும். அந்த பள்ளிகளையும் இந்த P M Shri திட்டத்தின் கீழே தரம் உயர்த்துறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம்னு சொல்றாங்க. இதற்கான நிதியை முழுவதுமாக மத்திய அரசு கொடுக்கறது கிடையாது. ஆனா திட்டம் மட்டும் பிரதம மந்திரியினுடைய ஸ்ரீ அப்படிங்கிற பேர் வச்சுக்கிறாங்க. அறுபது சதவீதம் மத்திய அரசு கொடுக்குறாங்க, நாற்பது சதவீதம் மாநில அரசு கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா ஐந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசு பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் இந்த திட்டத்துக்கு ஒதுக்குறாங்க. மாநில அரசுகள் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த திட்டத்துக்கு ஒதுக்குறாங்க. இதுதான் இந்த P M Shri திட்டத்தினுடைய அடிப்படை. இந்த P M Shri திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படுற பள்ளிகள் எந்த வகையில தரம் உயர்த்தப்படுகின்றன அப்படிங்கிற கேள்விக்கு வருவோம். இந்த மாடல் ஸ்கூல்ஸ்ன்னு தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அதாவது ஒரு பகுதிக்கு ஒரு குறிப்பிட்ட பள்ளி, அதை சுத்தி பல்வேறு பள்ளிகள் இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட பள்ளியில மட்டும் அந்த பள்ளிகள்ல இல்லாத எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். அதை தான் நான் வந்து இவங்க மாடல் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாடல் ஸ்கூல்ஸ்ல இருக்கிற ப்ரீ ஸ்கூல்ஸ், அதாவது ப்ரீகேஜி தொடங்கி பிளஸ் டூ வரைக்குமான வகுப்புகளுக்கு அனைத்து விதமான வசதிகளும் இந்த P M Shri திட்டத்தின் கீழே செஞ்சு தரப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா, ஒரு அடிப்படை விஷயத்துல இருந்து ஸ்போர்ட்ஸ் வேணும்னா அதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் அங்க வந்து கொடுத்துருவாங்க. லேப்ஸ், மாடர்ன் லேப்ஸ் இருக்கும், சயின்ஸ் லேப்ஸ் இருக்கும், அட்டல் திங்கரிங் லேப்ஸ்ன்னு சொல்ல போற அந்த லேப்ஸ் அமைப்பாங்க. இனோவேஷன் கிளப்னு அந்த ஸ்கூல்ஸ்ல வந்து கிளப்ஸ் அமைப்பாங்க. டிஜிட்டல் லேப்ஸ் உருவாக்குவாங்க, ஸ்மார்ட் கிளாஸஸ் உருவாக்குவாங்க, ஏஐ போன்ற டூல்ஸ் இதெல்லாமே இது மூலமாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த P M Shri திட்டத்தினுடைய நோக்கமாக அவங்க சொல்றாங்க. இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான ஃபீச்சர்ஸ். சரி, இந்த திட்டம் நல்லா தானே இருக்கு, பள்ளிகளினுடைய தரம் உயர்ந்தா நல்லது தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். Tamil Nadu அரசும் தரத்தை உயர்த்துறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. ஆனா மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, புதிய தேசிய கல்விக் கொள்கை மூலமாக மட்டும்தான் பள்ளிகளினுடைய தரம் உயரும் அப்படிங்கிற ஒரு கட்டாய விதியை கொண்டு வராங்க. அதுதான் Tamil Nadu அரசுக்கு சிக்கல். இவங்க மாடல் ஸ்கூல்ஸ்ன்னு சொல்றது புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துறதுக்கான ஒரு மாடல் ஸ்கூல் மாடலா இருக்கு. அதுதான் Tamil Nadu க்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை. நாங்க P M Shri திட்டத்தை ஏத்துக்கணும்னா தேசிய கல்விக் கொள்கையை உங்க மாநிலத்துல அமல்படுத்தணும்னு நீங்க சொல்றீங்க.
ஆனா தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கை திணிக்கப்படுது. அது மட்டும் இல்ல, ஐந்தாவது எட்டாவது வகுப்புக்கெல்லாம்
பப்ளிக் எக்ஸாம் நடத்தணும்னு சொல்றீங்க.
இது போன்ற பல்வேறு விஷயங்கள் எங்களுக்கு இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையில உடன்பாடு இல்லாம இருக்கு. அதனால அந்த விஷயங்கள் எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு நீங்க PM Shri திட்டத்துக்கு ஓகே சொல்லணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நாங்க தயாராக இருக்கோம். இல்ல நீங்க தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி தான் தீரணும்னு சொன்னீங்கன்னா அதை எங்களால் ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் Tamil Nadu அரசினுடைய முக்கியமான வாதமா இருக்கு. Tamil Nadu அரசினுடைய வாதம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கல்வி சார்ந்த செயல்பாட்டாளர்கள் இந்த மாடல் ஸ்கூல்ஸ் மெத்தடே வந்து தவறு அப்படின்னு சொல்றாங்க. காரணம், நீங்க ஒரு மாடல் ஸ்கூல்னு ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு பள்ளியை மட்டும் எடுத்து அதிலேயே நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்றீங்க அப்படின்னா சுத்தி இருக்கிற பள்ளிகள்ல ஃபெசிலிட்டிஸ் பெரிய அளவுல மேம்படாது. இந்த பள்ளிகள்ல மட்டும் எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அது மட்டும் இல்ல, Tamil Nadu ல பார்த்தோம்னா கிராமங்கள்ல கூட நம்ம பள்ளிகள் அமைச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த கிராமத்துல இருக்கிற மாணவர்கள் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போய் படிக்கணும் அப்படிங்கிற நிலைமை இருக்கிறதுனால நிறைய மாணவர்கள் பள்ளிக்கு போக மாட்டாங்க. நம்ம அவங்க ஊருக்கே நம்ம பள்ளிகளை கொண்டு போயிட்டோம்னா அந்த என்ரோல்மெண்ட் ரேஷியோ அதிகமா இருக்கும், டிராப் அவுட் வந்து குறையும் அப்படிங்கிறதுக்காக கிராம அளவுக்கு நம்ம பள்ளி கொண்டு போய் சேர்த்துருக்கோம். இப்போ அந்த மாதிரியான கிராம பள்ளிகளுக்கு இந்த மாடல் ஸ்கூல்ஸ்னால ஆபத்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? அந்த கிராம பள்ளிகள்ல குறைந்த அளவில் மாணவர் சேர்க்கை இருக்கிற பள்ளிகளை இந்த மாடல் ஸ்கூல்ஸ் வந்துச்சுன்னா மூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க எல்லாம் அங்க போய் படிங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே குறைவான மாணவர்கள் இருக்கிற அந்த பள்ளிகளுக்கு ஆசிரியர்கள் போதிய அளவுல இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான ஒரு மாடல் ஸ்கூல் இருக்கும்போது கிராமத்துல ஏன் நம்ம ஸ்கூல் வச்சுக்கணும்னு சொல்லி அந்த ஸ்கூலை மூடிடுவாங்க. பெண் பிள்ளைகளோட நிலைமையை நினைச்சு பாருங்க. இப்போ கிராமத்துல இருந்து பெண் பிள்ளைகளை நகரத்துக்கோ இல்ல இன்னும் தொலைவு தூரத்துக்கோ பள்ளிக்கு அனுப்பணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே பல பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாம இருக்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களெல்லாம் இப்போ தங்களுடைய பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. இதனால டிராப் அவுட் ரேஷியோ அதிகமாகும் அப்படிங்கிறது கல்வி சார்ந்த செயற்பாட்டாளர்களுடைய கருத்தா இருக்கு. நீங்க மாடல் ஸ்கூல்ஸ் அப்படின்னு ஒன்று செலக்ட் பண்ணி அதை மட்டும் தரம் உயர்த்தணும்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்கும்? தரம் உயர்த்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா எல்லா பள்ளிகளினுடைய தரத்தையும் தானே உயர்த்தணும், அதுதானே சரியாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த கல்வி சார்ந்த செயல்பாட்டாளர்களுடைய கருத்தா இருக்கு. சரி, இந்த விவகாரத்துல இப்ப இருக்கிற பிரச்சனை என்ன? Tamil Nadu அரசு PM Shri திட்டத்தை ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டா மட்டும்தான் பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்கப்பட வேண்டிய சமக்ர சிக்ஷா திட்டத்துக்கான நிதி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை நாங்க விடுவிப்போம்னு சொல்றாரு மத்திய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra pradhan. ஆனா Tamil Nadu அரசு இல்ல, நாங்க அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா Dharmendra pradhan கூட ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றாரு. இந்த PM Shri திட்டம், சமக்ரகா சிக்ஷா திட்டம் தொடர்பாக Tamil Nadu அரசு சார்பில் திமுக எம்பிக்களும் சரி, மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சரி எங்களை வந்து சந்திச்சாங்க. அப்ப சந்திக்கும் போது இந்த PM Shri திட்டத்தை Tamil Nadu அரசு ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. இதுல Tamil Nadu முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஒப்புதல் இருந்துச்சு. ஆனா யாரோ ஒரு சூப்பர் முதல்வர் வந்து சொன்னதன் அடிப்படையில அந்த திட்டத்துல இருந்து அவங்க கடைசியில ஒரு யூட்டர்ன் போட்டு நாங்க இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கிட்டாங்க. அவங்க டோட்டலி ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுறாங்க, அவங்க ஒரு நாகரிகமற்ற செயல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் நாடாளுமன்றத்துல மக்களவையில Dharmendra pradhan சொன்ன விஷயம். தர்மேந்திர பிரதானுடைய இந்த பேச்சுக்கு உடனடியாக திமுக எம்பிக்கள் எதிர்வினையாற்றினாங்க. நாடாளுமன்றத்திலே அதை மறுத்து பேசினாங்க. நாங்க எப்பவுமே இந்த PM Shri திட்டத்தை ஏத்துக்கிறோம்னு சொல்லவே கிடையாது, அமைச்சர் தான் மாத்தி பேசுறாரு. அது மட்டும் இல்ல, நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு எங்களை பார்த்து சொன்னது ரொம்ப வருத்தம் அளிக்கிறதாக திமுக எம்பிக்கள் சொன்னாங்க. குறிப்பா கனிமொழி இது ரொம்ப வலிதர விஷயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய பேச்சு தொடர்ந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தினதுக்காக மத்திய அமைச்சர் Dharmendra pradhan மன்னிப்புலாம் கேட்டார். மக்களவையில நடந்த இந்த சம்பவத்தை தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்ல மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிச்சிருந்தாரு. அதோட ஒரு லெட்டரையும் அதுல இணைச்சிருந்தார். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட அந்த லெட்டரை மத்திய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra pradhan Tamil Nadu அரசுக்கு அனுப்பியிருக்காரு. அந்த லெட்டர்ல சொல்லியிருந்தது என்னன்னா, PM Shri திட்டத்தை Tamil Nadu அரசு ஏத்துக்குது அப்படின்னு சொல்லி பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட கடிதத்துல எங்க கிட்ட நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க, அது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்திருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமாக நாங்க இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஒரு வரைவாக உருவாக்கி உங்களுக்கு அனுப்பினோம். அதுக்கு பதிலாக நீங்க எங்களுக்கு ஒரு திருத்தப்பட்ட ஒரு வரைவு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை அனுப்பியிருக்கீங்க. அதுல தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற அந்த முக்கியமான விதியை நீக்கிட்டு அனுப்பியிருக்கீங்க. இது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு. எப்படி சமக்ரகா சிக்ஷா திட்டம் இருக்கோ அதே மாதிரி தான் PM Shri திட்டமும் இருக்கு. நீங்க சமக்ரகா சிக்ஷா திட்டத்தை ஏத்துக்கிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி நீங்க PM Shri திட்டத்தையும் ஏத்துக்கணும், நீங்க தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல Dharmendra pradhan குறிப்பிட்டு அனுப்பியிருக்காரு. இப்போ முதலமைச்சர் அந்த கடிதத்தை பகிர்ந்தது மூலமா என்ன சொல்றாருன்னா, Tamil Nadu அரசு PM Shri திட்டத்துக்கான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்திட மறுத்து விட்டது அப்படிங்கிறத நீங்களே குறிப்பிட்டு எங்களுக்கு லெட்டரா அனுப்பியிருக்கீங்க. இதுக்கப்புறமும் வந்து நீங்க Tamil Nadu அரசு ஏத்துக்குச்சு, ஆனா கடைசி நேரத்துல பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ற விஷயத்த நிறுத்திக்கங்க. யாருடைய பேச்சையும் கேட்டு என்னுடைய முடிவை மாற்ற வேண்டிய தேவை எனக்கு கிடையாது, எங்களுக்கு உங்களுடைய திட்டம் பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. சரி, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நம்ம பதிலடி கொடுத்தாங்கணும்ல, அதனால மத்திய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra pradhan அவர் ஒரு ட்வீட் போட்டாரு. அதுல ஒரு கடிதத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த கடிதம் Tamil Nadu அரசு அனுப்பினது அப்படின்னு சொல்லி அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன கடிதம்னா, பதினைந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல PM Shri திட்டத்தை Tamil Nadu அரசு ஏத்துக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு மத்திய அரசுக்கு அனுப்புனதாக Dharmendra pradhan சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த கடிதம். அந்த கடிதத்துல Tamil Nadu அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, PM Shri திட்டத்தோட உடன்படுறதுல நாங்க மும்முரமா இருக்கோம், ஆனா ஒரு உயர்மட்ட குழுவை நாங்க அமைச்சிருக்கோம். அந்த உயர்மட்ட குழு ஒரு பரிந்துரையை கொடுக்கும். அந்த பரிந்துரையின் அடிப்படையில PM Shri திட்டத்துல இணையறது குறித்து நாங்க முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி தெளிவா அதுல குறிப்பிட்டிருக்காங்க.
இப்போ Dharmendra Pradhan என்ன பண்றாருன்னா, அவங்க ஏத்துக்கிட்டாங்க ஆனா பின்னாடி பின்வாங்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் வெளியே பேசுறாரே தவிர, ஒரு உயர்மட்ட குழு அமைச்சு அந்த குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில Tamil Nadu அரசு அதை ஏத்துக்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவெடுப்போம்னு சொன்ன விஷயத்த வெளியே பேசாம மறைச்சிட்டாரு. இந்த பிரச்சனையை ஒரு சின்ன உதாரணம் மூலமா நம்ம அணுகலாம். இப்போ நீங்க ஒரு வீடு வாங்க போறீங்க, அந்த வீடை பாக்குறீங்க, வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓனர்கிட்ட சொல்லிடுறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்கா, வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கிறோம், அதுக்கப்புறமா ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க டாக்குமெண்ட்ஸ் வாங்கி பார்க்கும்போது அந்த டாக்குமெண்ட்ஸ்ல வில்லங்கம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்லைங்க இந்த டாக்குமெண்ட்ல வில்லங்கம் இருக்கு, அதனால இந்த வீடு எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்க நிராகரிக்கிறீங்க. அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. இப்போ அந்த வீட்டு ஓனர் வந்து அதெல்லாம் இல்லைங்க, நீங்க வீடு வாங்குறேன்னு நீங்க சொன்னீங்களா இல்லையா, அதனால நீங்க இதை வாங்கி தான் ஆகணும்னு உங்களை கட்டாயப்படுத்துறாருன்னா அது சரியா அப்படிங்கிறது தான் இங்க பெரிய கேள்வி. இந்த பிரச்சனை தான் இப்ப PM Shri திட்டத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. Tamil Nadu அரசு ஒரு உயர்மட்ட குழுவை அமைச்சாங்க. அந்த உயர்மட்ட குழு தேசிய கல்விக் கொள்கையை அமைக்கணும் அப்படிங்கிற அந்த விதிமுறையை நீக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில நாங்க அதை நீக்கிட்டா இந்த PM Shri திட்டத்துக்கு கையெழுத்து போடுறதுக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி Tamil Nadu அரசு மத்திய அரசுக்கு ஒரு திருத்தப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை அனுப்புறாங்க. ஆனா Dharmendra Pradhan அதை ஏத்துக்காம, நீங்க முன்னாடி PM Shri திட்டத்துக்கு ஓகேன்னு சொன்னீங்க, ஆனா இப்போ வந்து மாட்டேன்னு சொல்றீங்க, நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி அந்த கட்டாயத்தை கொடுக்குறாரு. கட்டாயத்தை எப்படி கொடுக்குறாருன்னா, சமக்ரகா சிக்ஷா அப்படிங்கிற அந்த கல்வி திட்டத்துக்கான நிதியை நிறுத்தி நீங்க தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற ப்ரெஷரை கொடுக்குறாரு. சரி, இந்த சமக்ரகா சிக்ஷா திட்டம்னா என்ன, அதுவும் பிஎம் ஸ்ரீயும் ஒன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. சமக்ரகா சிக்ஷா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வரப்பட்ட திட்டம். அதாவது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறத கொண்டு வரதுக்கு முன்பு கொண்டு வரப்பட்ட திட்டம். அதை Tamil Nadu அரசு ஏத்துக்கிட்டாங்க. அதை வந்து இப்பவும் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கடைசி இன்ஸ்டால்மெண்ட் அதையும் கொடுக்கல. அடுத்து வர வேண்டிய ஆண்டுக்கான ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அதையும் சேர்த்து நிறுத்தி வச்சுட்டாங்க. மொத்தம் இதனுடைய மதிப்பு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய். இதெல்லாம் இருந்தாதான் தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகளுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், அதாவது ஒரு பிடி டீச்சராக இருக்கலாம், யோகா டீச்சராக இருக்கலாம், செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்லித்தர டீச்சராக இருக்கலாம், மாணவர்களுடைய யூனிஃபார்முக்கு, புக்ஸுக்கு, இது இது எல்லாத்துக்குமே இந்த சமக்ரகா சிக்ஷா திட்டத்தின் மூலமாக தான் நிதி கொடுக்கப்படுது. இதுலயும் மாநில அரசினுடைய பங்கும் இருக்கு. அதனால இது முழுக்க மத்திய அரசின் திட்டம் மட்டுமே கிடையாது. இப்போ PM Shri அப்படிங்கிற ஒரு திட்டம் தேசிய கல்விக் கொள்கைக்கு கீழே வருது. சமக்ரகா சிக்ஷா அப்படிங்கிற வேற ஒரு திட்டம் இருக்கு. PM Shri திட்டத்துல நீங்க கையெழுத்து போடாத காரணத்துக்காக சமக்ரகா சிக்ஷா திட்டத்திற்கான நிதியை நாங்க நிறுத்தி வைப்போம் அப்படின்னு சொல்றதுல என்ன வகையான நியாயம் இருக்கு அப்படிங்கிறது தான் Tamil Nadu அரசு வைக்கிற முக்கியமான கேள்வி. இது தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க வைக்கிறதுக்கான பிளாக்மெயில் தான் அப்படின்னு சொல்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின். அது மட்டும் இல்ல, இந்த மொழி பிரச்சனையை அரசியலாக்கி Tamil Nadu மட்டும்தான் இந்த PM Shri திட்டத்தை ஏற்கல அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் பாஜக தரப்புல வைக்கிறாங்க. ஆனா மத்திய அரசு கொடுத்த தகவலின்படி Tamil Nadu, கேரளா, மேற்கு வங்கம் இந்த மூன்று மாநிலங்களுமே இந்த PM Shri திட்டத்தை ஏத்துக்கிட்டு இன்னும் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல.
கேரளா அரசாங்கத்துக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையில முரண்பாடு இருக்கு, அதனால ஏத்துக்கல. Tamil Nadu அரசுக்கும் அதுல முரண்பாடு இருக்கு, அதனால ஏத்துக்கல. மேற்கு வங்க அரசாங்கத்துக்கு நிதி பகிர்வு அப்படிங்கிற இடத்துல அதுல பிரச்சனை இருக்கு, அதனால அவங்க அதை ஏத்துக்கல. இந்த மூன்று மாநிலங்களுக்கும் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழான அந்த நிதியை மத்திய அரசு நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு தான் டெல்லி, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த PM Shri திட்டத்துல கையெழுத்து போட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த மாநிலங்களுக்கான நிதியையும் மத்திய அரசு நிறுத்தி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனையினுடைய டைம் லைன். இந்த பிரச்சனையினுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கல்வியில அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு மத்திய அமைச்சர் Dharmendra pradhan Tamil Nadu அரசை பார்த்து சொல்றாரு. இப்போ இந்த வீடியோவில் பார்த்த தகவலை வச்சு யார் உண்மையாகவே அரசியல் செய்யறாங்க அப்படிங்கிற முடிவை நீங்களே எடுங்க. இது போன்ற பல்வேறு வீடியோக்களை நம்ம DECODE நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கோம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னானே தன்னானே.